அப்பாக்கும் பையனுக்கும் இருக்கிற அந்த ஒரு பாண்டை பற்றி சொல்லுங்கள்.
ஆனால் ஆக்சுவலி நான் வந்து அப்பா பையன்.
ஆ.
அம்மாவோட அப்பாவுக்கு தான் அதிகமாக பிடிக்கும்.
ம்.
நான் மட்டும் இல்லை, என் கூட இருக்கிறவங்க சிப்ளிங்ஸ் எல்லாருமே அப்பாவை தான் பிடிக்கும்.
ஆ.
இருந்தாலும் அம்மா வந்து எங்களை கேர் பண்ணுவாங்க நல்லாவே.
ம்.
அம்மாவும் பிடிக்கும், ஆனால் ஃபஸ்ட்டு கேரு அப்பா தான் என்னை பொறுத்த வரையும்.
ஓகே, ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட் சொல்லுங்கள் அப்பா கிட்ட இருக்கிறது.
இப்போ நான் எது கேட்டாலும் பண்ணுவார் ப்ரோ.
ம்.
என்னது, நான் RX 100 வந்து 800லேருந்து 8 ஸ்டாண்டர்ட்லேருந்தே கேட்டிருக்கேன்.
ஆ.
எனக்கு வந்து எதுவுமே சொல்லல. பர்த்டே அன்றைக்கி முன்ன நாள் எனக்கு அடுத்த நாள் எக்ஸாம் இருக்குங்க, சி இன்டர்னல் எக்ஸாமு.
ம்.
சண்டே எனக்கு பர்த்டே.
ம்.
சாட்டர்டே நைட்டு கால் பண்ணார், வீட்டுக்கு வாப்பா வேலை இருக்குன்னாரு.
ஆ. ஓகே.
கோயிலுக்கு போகணும், நாளைக்கு பர்த்டே இந்த மாதிரி பூஜை பிளான் பண்ணியிருக்கோன்னு.
ம்.
போய் பார்க்குறேன். மறுநாள் காலையில் கூட எனக்கு தெரியாது.
ஆ.
காலையில் ஒரு 8 o'clock குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்து கடையான்னு நிற்கிறேன்.
ஆ.
அப்போ எடுத்து தான் ப்ரோ பைக்கு. அது மட்டும் இல்லை, எந்த விஷயமா தான் நம்ம கேட்டது முடியாதுன்னு இது ப்ரோ. அவரால் முடிஞ்ச அளவுக்கு செய்வார் ப்ரோ.
சொன்னதில்ல. Okay.
Actually அவங்க வந்துட்டு அவ்வளோ ஒன்றும் கம்யூனிகேட் பண்ணிக்க மாட்டாங்க பெருசாக. நானே பார்த்துருக்கேன், என்னோட தம்பி எங்கள் அப்பா கூட அவ்வளோ ஒன்றும் பேச மாட்டான். பட் கரெக்டான டைமில் அவங்களோட சப்போர்ட் வந்துட்டு அவங்க சனுக்கு எப்பயுமே இருக்கும்.
Where are you from?
I'm from Andhra Pradesh.
Okay, ready. Me daddy గురించి చెప్పు.
ఆయన అంటే నాకు చాలా ఇష్టం. ఎందుకంటే చిన్నప్పటి నుంచి నా కోసం ఇది కావాలన్నా ఇచ్చేవారు, ఇది కావాలన్నా తిట్టకుండా నన్ను మంచిగా చూసుకొని అల్లారు ముద్దుగా పెంచేసి చాలా బాగా నాకు సపోర్ట్ చేశారు. ఇప్పుడు నేను ఒక బాధలో ఉన్నా, ఒక సిచ్యువేషన్లో ఉన్నా కానీ ఆయన నాకు తోడుగా ఉండి నా వెనకే ఉండి నన్ను నడిపిస్తూ నన్ను ఇంతవరకు తీసుకొచ్చారు. నా స్టడీస్కి కానీ నా పేరెంట్స్ సపోర్ట్ చాలా ఎక్కువ ఉంది. మా నాన్న నాకు అన్నింటిలో హెల్ప్ చేస్తుంటారు, ఎవరైనా కాదనరు. అందరి నాన్నలాగే మా నాన్న కూడా. కాకపోతే మా నాన్న అంటే నాకు చాలా ఇష్టం. ఎందుకంటే ఈవెన్ ఏ తప్పు చేసినా ఆయన నన్ను ఏమనరు. Okay okay, supports, always support sir.
Okay.
That's why మా నాన్న అంటే నాకు చాలా ఇష్టం.
அது வந்து எப்படி சொல்கிறது தெரில. அப்பா அப்படி இருப்பார், நம்மளும் அப்படி இருப்போம். அது வந்து எக்ஸ்பிளைனும் பண்ண மாட்டோம். என்ன பேசுனதை நினச்சிருவார். அதனால நம்ம எதுவும் அவர் ஷேர் பண்ண மாட்டோம். ஆனால் உள்ளே இருக்கும்.
உள்ளது. நீங்கள்?
இப்போ உங்கள் லைஃபோட ஹீரோ யார் ப்ரோ? உங்களோட லைஃப் ஆப்வியஸ்லி அப்பா சொல்லுவீங்க.
Yeah, sure.
But என் லைஃப்பில் வில்லன் எங்கள் அப்பான்னு சொல்லுவேன். டிஃப்ரெண்ட்டாக இருப்பார் எங்கள் அப்பா. இப்போ உங்கள்கிட்ட பேசினேன்னு இவ்வளோ வாரத்தை கூட எங்கள் அப்பா 12 வருஷத்தில் பேசினது கிடையாது. நான் உட்காந்து சாப்பிட்டது கிடையாது, எங்கள் அப்பாவோட பேசினதே கிடையாது வரைக்கும். ஒன்றா சாப்பிட்டது கிடையாது, ஒன்றா வெளில போனது கிடையாது. அப்பா பிள்ளைங்கிற ரிலேஷன்ஷிப் எங்கள் அப்பாட்ட அவ்வளோ நான் பில்ட் பண்ணதும் கிடையாது. பட் இப்போ நான் இங்கே வந்து பிரிஞ்சு வந்தோடனே, அதாவது வேலைக்கு ஜாயின் பண்ணோன்னே அப்பாவை கால் பண்ணி பேசுகிறாங்க, குடும்ப கஷ்டம் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னோடனே எனக்கு இப்போ பாண்ட் வந்து எனக்கு இப்போ ஒரு மாதமாக நல்லா பில்ட் ஆகிட்டு இருக்கு எனக்கு இப்போ.